ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், அந்தரங்கமாய் உதவி செய். உன் தர்மம் அந்தரங்கமாய் இருப்பதற்கு உன் வலதுகை செய்கிறதை உன் இடதுகை அறியாதிருக்க கடவது. மத்தேயு ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ஆப்பிள் கம்ப்யூட்டர் நிறுவனர் ஸ்டீவன் ஜாப்ஸ் ஒரு ஏழையாக பிறந்தாலும் சுமார் நாற்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபது கோடி ரூபாய்க்கு அதிபதி ஆனவர். எய்ட்ஸ், காசநோய் மற்றும் மலேரியா நோய்களை கட்டுப்படுத்தவும் சிகிச்சை அளிக்கவும் தாராளமாக நன்கொடை கொடுத்தவர் என்று ஒரு புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. இது நடந்தது சுமார் பத்து வருடங்களுக்கு முன்னால் எழுதப்பட்ட செய்தி ஆகும். ஆனால் இதை வாசித்த ஒருவர் ஸ்டீவன் ஜாப்ஸ் குறித்து எழுதப்பட்ட இந்த சம்பவம் தவறு என்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டே அவரது நிறுவனம் தர்ம காரியங்களுக்கு நன்கொடை கொடுப்பதை நிறுத்திவிட்டது என்றும் எழுதியிருந்தார். அவர் புற்றுநோயால் அவதிப்பட்ட பின்பும் எவருக்கும் நன்கொடை கொடுக்கவும் இல்லை, உதவி செய்யவும் இல்லை. இப்படிப்பட்ட தவறான கருத்து எழுதப்பட்டதற்காக வருந்துகிறோம் என்று எழுதியிருந்தார். அது மாத்திரமல்ல, இதுவரை வாழ்ந்த பெரும் பணக்காரர்களில் கருணையுள்ளத்துடன் நன்கொடை கொடுக்காத ஒரே நபர் ஸ்டீவன் ஜாப்ஸ் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இதை பார்த்த மாத்திரத்தில் தவறான கருத்தை எழுதிவிட்டோமோ என்று எழுத்தாளர் அஞ்சி ஆராய்ச்சியில் இறங்கினார். அதன் மூலம் அவர் ஒரு நல்ல நன்கொடையாளர் என்பதை கண்டுகொண்டார். ஐந்து கோடி டாலர் வரை சுமார் இருநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் ப்ராடக்ட் ரெட் மூலம் குளோபல் ஃபண்டிற்கு காசநோய், எய்ட்ஸ் வியாதிகளை கட்டுப்படுத்த ஸ்டீவன் நன்கொடை கொடுத்துள்ளார். இந்த தர்மகாரியத்தை தாங்கி வரும் அநேகரில் உலக புகழ்பெற்ற பாடகர் போனாவும் ஒருவர் ஆவார். அவர் ஸ்டீவன் ஜாப்ஸை இது சம்பந்தமாக சந்தித்த பொழுது, உயிர்களை காப்பாற்ற கிடைக்கும் சந்தர்ப்பத்தை விட வேறு எதுவும் சிறந்ததாக இருக்க முடியாது என்று கூறி மேற்கூறிய நன்கொடை திட்டத்தில் சேர்ந்தார். அடுத்ததாக எவருக்கும் தெரியாமல் நன்கொடை கொடுக்க வேண்டும் எனவும் விரும்பினார் என்றும் கூறப்படுகிறது. கலிபோர்னியாவில் உள்ள புற்றுநோய் மையத்திற்கு பதினைந்து கோடி டாலர் கொடுத்ததாகவும் சிறுநீரக மாற்று மையத்திற்கு நன்கொடை கொடுத்ததாகவும் சொல்லப்படுகின்றது. எல்லோருக்கும் தெரியும்படி அறிவிப்புடன் கொடுக்காததினால் அவர் கொடுக்கவில்லை என்று சொல்லிவிட முடியாது. பொதுவாக நம்மிடம் சிலர் உதவி கேட்பார்கள். அவர்களுக்கு நாம் உதவி செய்யாவிட்டால் உடனே அவர் நம்மை பற்றி எவருக்கும் கொடுக்க மாட்டார், கஞ்சன் என்று பட்டம் கட்டி விடுவர். நாம் தர்மகாரியம் செய்வதும் காணிக்கை கொடுப்பதும் பிறருக்கு உதவி செய்வது எல்லோருக்கும் தெரிய வேண்டுமென அவசியமே கிடையாது. யார் என்ன சொன்னாலும் ரகசியமாகவே உதவி செய்வதுதான் நல்லது. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.